ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
தமிழ்க் கடவுளான முருகப்பெருமான் சிவபெருமானின் அம்சமாக அவரது நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து அவதரித்தவர். முருகப்பெருமான் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவர் என புராணங்கள் சொல்கின்றன. அதனால் அவர் அவதரித்த திருநாளை வைகாசி விசாகமாக கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் குழந்தை வடிவில் இருக்கும் முருகப்பெருமானை மகிழ்ச்சியுடன் போற்றி வழிபடுவது சிறப்புக்குரியதாகும். இந்த நாளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும், மகிழ்ச்சி பெருகும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமானை வழிபட்டு அவரது அருளை பரிபூரணமாக பெறுவதற்குரிய மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களில் ஒன்று வைகாசி விசாக திருநாள். வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரும் நாளைத்தான் வைகாசி விசாகமாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு வைகாசி விசாகம் ஒரு நாளும் அடுத்த நாள் பௌர்ணமி திதியும் வருகிறது. விசாக நட்சத்திரத்திலேயே முருகப்பெருமான் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லப்பட்டுள்ளதால் விசாக நட்சத்திரம் வரும் நாளில் வைகாசி விசாக விரதமிருந்து முருகனை வழிபட வேண்டும். இந்த ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை வைகாசி விசாகம் வருகிறது. ஜூன் எட்டாம் தேதி பகல் இரண்டு பத்து மணிக்கு துவங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை நான்கு நாற்பது வரை விசாக நட்சத்திரம் உள்ளது. ஜூன் பத்தாம் தேதி பகல் பனிரெண்டு இருபத்தாறு மணிக்குத்தான் பௌர்ணமி துவங்குகிறது. இதனால் வைகாசி விசாக விரதம் இருப்பவர்கள் ஜூன் ஒன்பதாம் தேதியன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு. பௌர்ணமி விரதம் இருப்பவர்கள் ஜூன் பத்தாம் தேதி அல்லது பதினொன்றாம் தேதி இருந்து வழிபடலாம். வைகாசி விசாகம் விரதத்தை யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். இருந்தாலும் பல காலமாக தீராத பிரச்சனையில் இருக்கின்றோம் என்பவர்கள், உதாரணத்திற்கு பல ஆண்டுகளாக திருமணத்திற்காக காத்திருக்கிறேன், திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை என்பவர்கள், நீண்ட காலமாக தீராத துன்பத்தில் இருக்கின்றேன் என்பவர்கள் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் அருளை பெற விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானின் அருளை பெற்றுவிட்டால் பல காலமாக தீராமல் இருக்கும் துன்பங்கள் கூட தூள் தூளாக நொறுங்கி போய்விடும் என கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதரே பாடியுள்ளார். காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது மணி வரை, காலை ஒன்பது பத்து மணி முதல் பத்து இருபது மணி வரை, மாலை ஆறு மணிக்கு பிறகு வேலை நாள் என்பதால் காலையில் பூஜை செய்து வழிபட முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் வழிபடலாம். ஆனால் மாலை நான்கு முப்பது மணி வரை மட்டுமே விசாக நட்சத்திரம் இருப்பதால் காலையில் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்வது வழிபடுவது சிறப்பு. வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்தை சுத்தம் செய்து அழகிய மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். வேல் அல்லது முருகப்பெருமான் விக்கிரகம் இருப்பவர்கள் அன்று பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. வீட்டில் படம் மட்டும் வைத்திருப்பவர்கள் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் முருகப்பெருமானுக்கு பால் நைவேத்தியமாக படைக்கலாம். வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், பாயாசம் என ஏதாவது ஒரு இனிப்பு செய்து நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். எதுவும் செய்ய முடியாதவர்கள் இரண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வைத்து மனதார வழிபடலாம். முருகனுக்குரிய எந்த பாடல் மந்திரம் தெரிகிறதோ அதை படித்து வழிபடலாம். எதுவும் தெரியாதவர்கள் ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடலாம். வைகாசி விசாகம் அன்று யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் செய்து சிறப்பு. இதில் வெயில் காலத்தில் திருவிழா என்பதால் நீர், மோர், பானகம், விசிறி போன்ற குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை வாங்கி தானமாக கொடுக்கலாம். முருகனின் மனம் குளிர வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் பால் குடம், பால் காவடி எடுத்து வந்த பக்தர்கள் பலரும் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுகிறார்கள். அதனால் முருகனை மனதார நினைத்து மற்றவர்களுக்கு குளிர்ச்சியான பொருட்கள் எது தானம் செய்தாலும் முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து அருள் தருவார் என்பது நம்பிக்கை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.